குஜராத்தில் ஆளும்போது முதல்வராக இருக்கும்போது அவரிடம் இந்த இஸ்லாமிய வெறுப்பு உணர்வின் ஆட்சி, அவர் ஆட்சியில் நடந்த மிக கொடூரமான இஸ்லாமிய படுகொலைகள் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் இன்னைக்கு என்னை பிரதமரா இந்திய அளவில் உயர்த்தி இருக்குதுன்னு மோடி தீவிரமாக நம்புறாரு பாத்தீங்களா. அந்த நம்பிக்கை தான் அவரை திரும்ப பேச வச்சு. இந்தி பேசாத மத்த மாநிலங்கள் திணிக்கிற ஆர்வம் காட்டுது இல்ல. ஹரியானாவில உத்தரப்பிரதேசல இந்திய தாய்மொழியாக கொண்டவர்கள் அவங்க இந்திய சரியா படிக்கலங்க. ராமருக்கும் உத்தரப்பிரதேச வேற கோயில்கள் இருக்குது. ஆனால் அந்த கோயில்களோடும் இந்த கோயில் ஏன் விசேஷமா கொண்டாங்கன்னா, இது இஸ்லாமிய எதிர்ப்பின் மூலமாக கட்டப்பட்ட கோயில் என்பதனால் அந்த குறியீடு அவங்க பயன்படுத்துறாங்க. மாட்டுக்கறிக்கு எதிரான அரசியல் ஒரு முஸ்லீம் குறியீடா பயன்படுத்துறாங்கிறது வச்சுக்கோங்க. மாறாக அசைவ உணவே அந்த மாநிலங்கள்ல சரியா கிடைக்கிறது இல்லை. ஒரு ஆட்டிறைச்சி சாப்பிடணும்னாலும் கூட ஹரியானாவிலையும் அந்த மற்ற ஊர்களையோ போனா சாப்பிட முடியறது இல்லைன்னு சுற்றுலா போயிட்டு வந்து சிக்கன் சாப்பிடணும்னாலே ரொம்ப தேடி கண்டுபிடிச்சுதான் சிக்கனே சாப்பிட முடியுதுங்கிற மாதிரியான சூழல் தான் இந்த மாநிலங்கள்ல. காங்கிரஸை முஸ்லீம்கார கட்சி அப்படின்னு அடையாளப்படுத்தி பிஜேபி இந்துக்களுக்கான கட்சின்னு அடையாளப்படுத்துற அந்த தந்திரத்தை அவங்க கையாளுறாங்க. மோடி முஸ்லீமுக்கு எதிராக பேசிட்டாரு அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்வதைத்தான் மோடி விரும்புகிறார். காங்கிரஸ் கட்சியோட தேர்தல் அறிக்கை கூடுதல் கவனம் பெற்றிருக்கு. குறிப்பா அந்த தேர்தல் அறிக்கை பின்புலமா இருக்கிறது ஒரு சமூக நீதி அரசியலின் பின்புலம் அதுல கூடுதலா இருக்குது. சரியா சொல்லணும்னா அது தமிழ்நாட்டின் தாக்கம் கூடுதலா இருக்கு. திராவிட மாடல் ஆட்சியின் தாக்கம் கூடுதலாக இருக்குது அந்த தேர்தல் அறிக்கையில. குறிப்பா rahulgandhi இப்ப எப்படி தெரிகிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதற்கு முன்னால் திராவிட இயக்கம் தமிழ்நாடு எப்படி இந்திய அளவில் விபி சிங்கை ஒரு திராவிட இயக்க தலைவராக அடையாளப்படுத்துச்சோ, எப்படி சமூக நீதியின் காவலராக விபி சிங் எப்படி அடையாளப்படுத்துச்சோ, அதுபோல் ராகுல் காந்தியோட முகத்துல இப்ப வந்து விபி சிங்கோட அரசியல் பின்புலம் தெரிகிற மாதிரியான ஒரு சிறப்பான தேர்தல் அறிக்கையை காங்கிரஸ் கொடுத்திருக்குது. காங்கிரஸோட இந்த தேர்தல் அறிக்கை குறிப்பா வந்து தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மை மக்கள் இஸ்லாமியர் மத்தியில் ஒரு செல்வாக்கு பெற்ற தேர்தல் அறிக்கையா மாறி இருக்குது. இந்த தேர்தல் அறிக்கையை பார்த்து சமூக நீதி பேசுகிறவங்க எளிய மக்கள் எல்லாம் இது ஒரு பெரிய தேர்தல் அறிக்கைன்னு கொண்டாட்டமா அதை வரவேற்கிற சூழல் இருக்கும்போது, இதை பார்த்து அச்சம் கொள்கிற பயப்படுற ஒரு நபராக பாஜக இருக்குது. அதில் கூடுதல் நடுக்கம் உள்ளவராக பிரதமர் மோடி இருக்கிறாரு. அப்ப பிரதமர் மோடி இந்த தேர்தல் அறிக்கையை எப்படி எதிர்கொள்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, காங்கிரஸ் மேல் வெறுப்பை சொல்வதை விடவும் காங்கிரசின் தேர்தல் அறிக்கை பின்புலமாக வைத்துக் கொண்டு தன்னிடம் இருக்கிற மிக தீவிரமான இஸ்லாமியர் மீதான வெறுப்புணர்வை அது மேல என்ன பண்றாரு, தீவிரமா சொல்றாரு. அந்த தேர்தல் அறிக்கை இந்துக்கள் கிட்ட இருக்கிற சொத்தையெல்லாம் பிடுங்கி அதிக குழந்தைகள் பெற்றுக் கொள்கிற இஸ்லாமியர் கையில கொடுத்துரும் அப்படின்னு என்ன பண்றாருன்னா, காங்கிரஸை இந்துக்களுக்கு விரோதியாக சித்தரித்து அது இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா போடும்னு சொல்ற அளவுக்கு என்ன பண்றாரு, மிக தீவிரமா மிக மோசடியா ஒரு கருத்தை வந்து தேர்தல் பிரச்சாரத்துல பிரதமரே அதை பேசுறார். ஏன் பிரதமர் அதை பேசுறாரு? இஸ்லாமியர்களுக்கு எதிராக மிக தீவிரமா அவர் பேச வேண்டிய நிர்பந்தம் என்ன அப்படின்னா, அது ஏதோ காங்கிரஸ் கொண்டு வந்த தேர்தல் அறிக்கையின் காரணமா தான் அவர் வந்து இஸ்லாமியருக்கு எதிராக பேசுறாருன்னு அடையாளம் கிடையாது. குஜராத்தில் முதல்வராக இருந்த மோடி இந்தியாவின் பிரதமராக 10 ஆண்டுகளாக தொடர்ந்து இருக்கிறாரு. இதற்கு என்ன காரணம்னு மோடி கருதுறாருன்னா, குஜராத்தில் ஆளும்போது முதல்வராக இருக்கும்போது அவர்கிட்ட இருந்த இஸ்லாமிய வெறுப்பு உணர்வின் ஆட்சி, அவர் ஆட்சியில் நடந்த மிக கொடூரமான இஸ்லாமிய படுகொலைகள் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் இன்னைக்கு என்னை பிரதமரா இந்திய அளவில் உயர்த்தி இருக்குதுன்னு மோடி தீவிரமாக நம்புறாரு பாத்தீங்களா. அந்த நம்பிக்கையை தான் அவரை திரும்ப பேச வச்சிருக்குது. அதனால புதுசா காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையை வச்சுக்கிட்டு இல்ல அவர் இப்படி கருத்து சொல்லல, மாறாக அவருக்குள்ள இருக்கிற இஸ்லாமிய வெறுப்புணர்வு தான் தன்னை உயர்த்தி இருக்குது அப்படின்னு கருதுவதன் காரணமாக தான் அதை பேசுறார். இது ஒன்றும் புதுசு இல்லை. பாஜக தேர்தலை எதிர்கொள்வது எப்பவுமே எப்படிதான், பாஜக RSS எல்லாம் ஒரே பேர் தான். அவங்க திட்டவட்டமா இஸ்லாமியர்கள் ஓட்டு தனக்கு தேவையில்லைங்கிற அடிப்படையில் தான் அவங்க வந்து ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாலே பேசினாங்க. இந்த 10 ஆண்டுகளே அதை தான் தொடர்ந்து செய்யறாங்க. அது தேர்தல் காலங்கள்ல மிக தீவிரமாகவே செய்யறாங்க. அவங்க நோக்கம் என்னன்னு சொன்னா, இஸ்லாமியர் வெறுப்பை தீவிரமாக பேசுவதன் மூலமாக ஒரு முஸ்லீம் ஓட்டு கூட தனக்கு கிடைக்காது அப்படின்னு. ஒருவேளை வேலூர் இப்ராஹிம் மாதிரி ஆட்கள் போடலாம், ஆனா ஓட்டு போடும்போது அவங்க கூட பாஜகவுக்கு போடுவாங்களான்னு சொல்ல முடியாதுங்கிறது உண்மைதான். இஸ்லாமிய வெறுப்பை தீவிரமாக பேசுவதன் மூலமாக தனக்கு ஒரு மோசமான அடையாளம் கிடைக்குது, அவர் வந்து ஜனநாயகத்துக்கு எதிராக பேசுறாரு, மதசார்பற்ற தன்மைக்கு இருக்கிறாங்க பாஜக காரங்கிறதுல அவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. மாறாக அதன் மூலமாக பெரும்பான்மையான இந்து மக்கள் மத்தியில் இந்த இஸ்லாமிய வெறுப்பை நம்ம கட்டமைச்சு அதன் மூலமாக அந்த ஓட்டை தனதாக்கிக்க முடியுமா அப்படிங்கிற அந்த குஜராத் மாடல் இருக்கு பாத்தீங்களா, அதைத்தான் அவங்க நடைமுறைப்படுத்த பாக்குறாங்க. குறிப்பாக உத்தரப்பிரதேசம், அதுக்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான், குஜராத், ஹரியானா போன்ற மாநிலங்கள்ல இது போன்று பேசுவது அவங்களுக்கு கூடுதலாக கை கொடுக்குது. நீங்க உத்தரப்பிரதேசம், குஜராத், ராஜஸ்தான், அப்புறம் ஹரியானா போன்ற மாநிலங்கள்ல ரொம்ப பின்தங்கி இருக்கிறாங்க. கல்வி வேலை வாய்ப்புல ரொம்ப பின்தங்கி இருக்கிறாங்க. கல்வியும் அவங்க சரியா படிக்கல. குறிப்பாக ஹரியானா அப்புறம் வந்து உத்தரப்பிரதேசத்துல ஹிந்தி தான் அவங்களுக்கு தாய்மொழி. இந்தியை இந்த பாஜக அரசு இந்தி பேசாத மற்ற மாநிலங்கள் திணிக்கிற ஆர்வம் காட்டுது இல்ல. உத்தரப்பிரதேசத்துல இந்தி தாய்மொழியாக கொண்ட, ஹரியானாவில உத்தரப்பிரதேசத்துல இந்திய தாய்மொழியாக கொண்டவர்கள் அவங்க இந்தியே சரியா படிக்கலைங்க. பள்ளிக்கூட படிப்பே இந்தியே அவன் எழுத படிக்க கத்துக்கல அப்படிங்கிறது எவ்வளவு அவலமானதுன்னு பாத்துக்கோங்க. அப்படி என்னன்னா அவங்க என்ன பின்புலத்துல அவங்க உத்தரப்பிரதேசத்திலையும் அந்த 4 ஸ்டேட்லயும் என்ன பின்புலத்துல பாக்குறாங்கன்னா, மிக தீவிரமான இந்து கண்ணோட்டத்தை கட்டமைப்பது. இந்து கண்ணோட்டத்தை எப்படி கட்டமைக்க முடியும்? எல்லாம் ஜாதியா தானே இருக்கிறாங்க. அப்ப எப்படி இந்து கட்டத்தை இந்து இந்துன்னு சொன்னா இந்து உணர்வு எப்படி கட்டமைக்க முடியும்? அப்ப இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக வாழ்கிற பகுதியில் இஸ்லாமிய வெறுப்பை, இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பை பேசுவதன் மூலமாக இந்து உணர்வை கட்டமைக்க முடியும் என்பதனால் தான் என்ன பண்றாங்க, குறிப்பா இந்த 4 ஸ்டேட்ல அது எடுபடும் என்பதனால் தான் திரும்ப திரும்ப பேசுறாங்க. இப்ப இந்த 4 ஸ்டேட்ல அவங்க பொருளாதாரம் பின்தங்கி இருக்கிறது, சாலை வசதி இல்லை, கல்வி இல்லை, விவசாயம் சரியா பண்ண முடியல, ஒரு சிறு தொழில் கூட பண்ண முடியல. ஏன் ஒரு நாளைக்கு ஒரு 200 ரூபா 300 ரூபா சம்பாரிச்சுக்கிட்டு ஏதோ வேலையை அங்க பாத்துக்கலாம்ன்ற முறையில கூட இல்லாம தான் அங்கிருந்து அவங்க கிளம்பி தமிழ்நாடு மாதிரி மாநிலங்களுக்கு வந்து வேலை பார்க்குறாங்க இந்திக்காரர்கள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சதுதான். அப்ப எவ்வளவு மோசமா அந்த 4 ஸ்டேட் பின்தங்கி இருக்கும். ஆனா அவர்களுக்கு இவ்வளவு மோசமான ஆட்சியை தருகிற பாஜக குறித்து அவங்களுக்கு கவலை இல்லாமல், மாறாக இந்த இந்துத்துவ உணர்வோடு இஸ்லாமிய வெறுப்பை பேசுவதன் மூலமாக அவங்களை மடைமாற்றுகிற தன்மை தொடர்ந்து நடக்குது. அதன் குறியீடாக தான் நீங்க பாத்தீங்கன்னா ராம ஜென்ம பூமி, ராமர் கோயில்ல ராமர் கோயிலை கட்டமைச்சது. ராமர் கோயில் வெறும் ராமர் கோயிலா இருந்தா மட்டும்னு வச்சுக்கோங்களேன், அது வெறும் இந்து உணர்வை மட்டும் தான் கட்டமைக்கும். மாறாக மசூதியை இடித்து கட்டமைக்கப்பட்டது கோயில் அப்படிங்கிற ராமர் கோயிலோட சிறப்பாக அவங்க பார்க்கறது அதுதான். பாபர் மசூதியை இடிச்சுட்டு அந்த இடத்துல ராமர் கோயிலை கொட்டணும் அப்படின்னு முதல்ல சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதன் மூலமாக அவங்க என்ன பண்ணாங்க, இஸ்லாமிய வெறுப்பை கட்டுவதன் மூலமாக இந்து உணர்வை கட்டமைச்சாங்க. இப்ப ஏன் ராமர் கோயிலை ரொம்ப சிறப்பா எடுக்கிறாங்கன்னா, எவ்வளவோ கோயில் இருக்குது, ராமருக்கும் உத்தரப்பிரதேச வேற கோயில்கள் இருக்குது. ஆனாலும் அந்த கோயில்களோடும் இந்த கோயிலை ஏன் விசேஷமா கொண்டாங்கன்னா, இது இஸ்லாமிய எதிர்ப்பின் மூலமாக கட்டப்பட்ட கோயில் என்பதனால் அந்த குறியீடை அவங்க பயன்படுத்துறாங்க. அது இந்தியா முழுக்க ஒரு அலையை உருவாக்கும்னு அவங்க நம்பினாங்க. கோயில் அதை தான் தேர்தல் நெருக்கத்தில் அவங்க அவசரமா திறந்தாங்க. குறிப்பா இந்த 4 மாநிலத்துல விடுமுறை அளவுல விட்டாது காரணம் என்னன்னா, இந்த அலைவரிசை அந்த ராமர் கோயிலை வெறும் ராமர் நம்பிக்கை இந்து நம்பிக்கையோட இல்லாம அது இஸ்லாமிய எதிர்ப்பின் மூலமாக கட்டமைப்பது அப்படிங்கிற அந்த கண்ணோட்டம் மிக தீவிரமா பாஜக RSS செயல் திட்டமா இருப்பதனால் தான் அந்த ஸ்டேட்ல அது எடுபடும் என்பதற்காக அவங்க பேசுறாங்க. இந்த தேர்தல் மட்டும் இல்ல, போன தேர்தலையும் அவங்களோட பொருளாதார பின்புலத்தில் இந்தி பேசுற மக்களை சுரண்டி இந்துக்களாக இருக்கிற மக்களை மிக மிக மோசமான பொருளாதாரத்தில் கல்வியில் கீழே தள்ளின விஷயத்தெல்லாம் மறைப்பதற்கு இந்த இந்துத்துவ உணர்வை கட்டமைக்கிறது முக்கியமா இருக்குது. குறிப்பாக நீங்க இந்த 4 ஸ்டேட்ல குறிப்பா பாத்தீங்கன்னா ஹரியானா அந்த டூருக்கெல்லாம் போயிட்டு வந்தவங்க, குஜராத் ராஜஸ்தானுக்கெல்லாம் போயிட்டு வந்தவங்க மாட்டுக்கறிக்கு எதிரான அரசியலை விட்டுருங்க. மாட்டுக்கறிக்கு எதிரான அரசியலை ஒரு முஸ்லீம் குறியீடா பயன்படுத்துறாங்கிறது வச்சுக்கோ. மாறாக அசைவ உணவே அந்த மாநிலங்கள்ல சரியா கிடைக்கிறது இல்லை. ஒரு ஆட்டிறைச்சி சாப்பிடணும்னாலும் கூட ஹரியானாவிலேயோ அந்த மற்ற ஊர்கள்லயோ போனா சாப்பிட முடியறது இல்லைன்னு சுற்றுலாவுக்கு போயிட்டு வந்து சிக்கன் சாப்பிடணும்னாலே ரொம்ப தேடி கண்டுபிடிச்சுதான் சிக்கனே சாப்பிட முடியுதுங்கிற மாதிரியான சூழல் தான் இந்த மாநிலங்கள்ல. அப்ப இந்த கண்ணோட்டத்தின் மூலமாக இந்த 4 மாநிலங்கள்ல ஏன் திரும்ப திரும்ப பாஜக மோடி போன்றவர்கள் மிக மோசமாக இவ்வளவு இழிவா வந்து ஒரு ஒரு மத வெறுப்பை, மத வெறியை தூண்டுவது மாதிரி மத வெறுப்பை திணிப்பது மாதிரி ஏன் பேசுறாங்க அப்படின்னா, இது அந்த ஸ்டேட்ல எடுபடும். இதன் மூலமாக 4 ஸ்டேட்ல நம்ம பெருவாரியா ஜெயிச்சிட்டோம்னு சொன்னா அப்ப மற்ற ஊர்களில் கொஞ்சம் கொஞ்சம் போல ஜெயிச்சாலே போதும், நம்ம ஆட்சியை பிடிச்சிடலாங்கிறது அவங்க திட்டம். அது போன மாதிரி அவங்களுக்கு அமைஞ்சது. இந்த மாதிரி அதற்கான முயற்சியை தான் அவங்க தீவிரமா செய்யறாங்க. காங்கிரஸை முஸ்லிமுக்கான கட்சி அப்படின்னு அடையாளப்படுத்தி பிஜேபி இந்துக்களுக்கான கட்சின்னு அடையாளப்படுத்துற அந்த தந்திரத்தை அவங்க கையாளுறாங்க. மாறாக காங்கிரசின் தேர்தல் அறிக்கையில் இஸ்லாமியர்களிடமும் அதிகமான நன்மை யாருக்கு செய்வேன்னு சொல்லப்பட்டிருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்துக்களுக்கு தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இந்துக்களை எப்படி சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம திராவிட மாடல்ல திமுக எப்படி சொல்லுச்சு, பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்டவர்களாக இந்துக்களை பார்க்குது இல்லை. அப்ப பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்டவர்களின் கல்வி, வேலை வாய்ப்பு, இடஒதுக்கீடு விஷயங்களும் ரொம்ப சிறப்பாகவே பேசியிருக்கிறது காங்கிரஸோட தேர்தல் அறிக்கை. ஆனா என்ன பண்றாங்கன்னா, அந்த பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்டவர்கள்ங்கிறத மறைச்சிட்டு அந்த பக்கத்துல இந்துக்களா இருக்கிறவங்கள பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்டவர்களா இருக்கிறாங்க, அவங்களுக்கு இடஒதுக்கீடுங்கிறது பெரும்பான்மையா இருக்குது, இந்துக்களுக்கு தான் ஆதரவாக அந்த தேர்தல் அறிக்கை இருக்குது. அதை மறைச்சிட்டு இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இருக்குது அப்படின்னு அதை திசை திருப்புற நோக்கம் வந்து பாஜக திட்டமிட்டு செய்யறாங்க. அது அந்த மாநிலங்கள்ல எடுபடும்னு அவங்க நம்புறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னால் அவங்க செஞ்சிருக்கிறாங்க. அதை குறிப்பா பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்குள்ளார பயணம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா இங்க வரும்போது சனாதனத்துக்கு எதிராக உதயநிதி பேசிட்டாரு, திமுக பேசி இந்து மதத்துக்கு எதிராகன்னு ஒரு வார்த்தை கூட அவர் இங்க பேசல. மாறாக இங்க தேர்தலெல்லாம் முடிச்சுட்டு வட இந்தியாவுக்கு போனதுக்கு பிற்பாடு என்ன பண்றாரு, வட இந்தியா பிரச்சாரத்தில் சனாதனத்தை மிக மோசமாக பேசின இந்த கூட்டணிக்கா அப்படின்னு காங்கிரஸோட இழுத்து பேசி பார்த்தாரு. அந்த செல்ஃப் எடுக்கல. இப்ப சனாதனத்தை இழுத்து பேசினாலும் செல்ஃப் எடுக்கலன்னு தெரிஞ்ச உடனே என்ன பண்றாரு, காங்கிரசின் தேர்தல் அறிக்கை அது இந்துக்களுக்கு எதிராக இருக்குது, இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இருக்குது, உங்க சொத்தையெல்லாம் பறிச்சு அங்க கொடுத்துருவாங்க ஒரு பிரதமர் பேசுறாருங்க. எவ்வளவு எவ்வளவு ஒரு ஒரு அது எவ்வளவு மோசமானதுங்கிறத ரொம்ப சாதாரண வார்த்தையா இருக்குது நான் சொல்றது. அதான் அப்புறம் அப்படி பிரதமர் அதை பேசுறாரு, நேரடியாகவும் மறைமுகமாகவும் திரும்ப திரும்ப பேசுறாரு. அப்படின்னும் போது ஏன்னா அவரோட நோக்கம் இப்படி பேசுவது போய் சேரணுங்கிறதுக்காக தான் வேலையை பேசுறாரு. அப்புறம் நோக்கம் என்னன்னா, தன்னை ஒரு இஸ்லாமிய வெறுப்பாளனாக கட்டமைப்பதில் மோடி தீவிரம் காட்டுகிறார். அப்ப இப்படி பேசுவதுதான் என் நோக்கம், நான் ஒரு இஸ்லாமிய எதிர்ப்பாளன் தான், எனக்கு முஸ்லீம் ஓட்டு தேவையில்லை. இப்படி பேசுவதன் மூலமாக மக்கள் மத்தியில நான் முஸ்லீம் எதிர்ப்பாளன்னு இந்து மக்கள் மத்தியில பதிவானா எனக்கு இந்துக்கள் ஓட்டு கிடைக்குங்கிறதுனாலதான் அவர் திரும்ப திரும்ப பேசுறாரு. அப்போ கூட்டணி, அதாவது அப்போ பாஜகவின் எதிர்கட்சிகளா இருக்கிற காங்கிரஸ் மற்ற கட்சிகள் இதை எப்படி எதிர்கொள்ளணும்னு பார்த்தா, அவர்கள் இந்துக்களுக்கு எதிரான கட்சி தான் பாஜக எதிர்கொண்டாதான் அதை எதிர்கொள்ள முடியும். மாறாக கூட்டணி கட்சிகளும் இஸ்லாமிய அமைப்புகளும் மோடி மிக தீவிரமான இஸ்லாமிய வெறுப்பை கட்டமைக்கிறார்னு சொல்வதை தனக்கு அட்வான்டேஜா பாக்குறாங்க. அப்போ தனக்கு எதிராக இருக்கிற கட்சிகள் தன்னை ஒரு இஸ்லாமிய வெறுப்பாளனாக தீவிரமா இதை வச்சு நான் பேசுறதை வச்சுக்கிட்டு காங்கிரஸோ இஸ்லாமிய கட்சிகளோ மற்ற எனக்கு எதிராக இருக்கிற பாஜகவுக்கு எதிராக இருக்கிற கட்சிகள்லாம் என்னை இஸ்லாமிய வெறுப்பாளனை அடையாளப்படுத்தினா அது அவருக்கான ஒரு பெரிய வெற்றியாகவும் பார்க்கிறாருனாலதான் திரும்ப திரும்ப பேசுறாரு. அப்போ இந்து மக்கள் ஓட்டை இஸ்லாமிய வெறுப்பின் மூலமாக பெறலாம் என்று அந்த கடைசி கட்டத்துல வந்து என்ன பண்றாங்க, இது ஒண்ணுதான் நமக்கு கை கொடுக்கும், இதை வச்சாவது நம்ம வந்துடணும்னு அவங்க தீவிரமா திட்டம் போடுறாங்க. இந்த சூழலில் இந்த தேர்தலில் மோடி பேசுகிற இந்த மோசமான அவதூறை எதிர்கொள்ளணும்னு சொன்னா, உண்மையில் பாஜக அரசு இந்த 10 ஆண்டுகளில் இஸ்லாமியர்களுக்கு செய்த துரோகத்தை விட, வன்முறையை விட அது பெரும்பான்மையான இந்துக்களுக்கு செய்த துரோகம் தான் அதிகம்ங்கிற அந்த புள்ளி விவரத்தை, அந்த உண்மையை மக்கள் மத்தியில் உரத்து சொல்லணும். அப்ப இந்துக்கள் எப்படி இருக்கிறாங்க? பிற்படுத்தப்பட்டவர்களாக, தாழ்த்தப்பட்டவர்களாக இருக்கிறாங்க. அவங்க இடஒதுக்கீடை பறித்தது, கல்வி வேலை வாய்ப்பை ஒண்ணும் இல்லாம பாத்துனது, விவசாயிகளா இருக்கிற இந்துக்களை நடுத்தரில் நிப்பாட்டினது, நெசவாளராக இருக்கிற நடுத்தரில் நிப்பாட்டினது, இந்து வணிகர்களை சாதாரண சிறு தொழில் செய்யற ஒரு பத்தலப்பா கடை வச்சிருக்கிறதுல இருந்து ஒரு பெரிய ஒரு முதலாளியா வந்து ஒரு 200-300 பேரை வச்சு தொழில் நடத்துற ஒரு முதலாளியா இருக்கிற வரைக்கும் நடுத்தரில் கொண்டாந்து GST எல்லாம் போட்டு நடுத்தரில் நிப்பாட்டினதுன்னு மிக பெரும்பான்மையான இந்துக்களே கொண்டாந்து நடுத்தரில் நிப்பாட்டி இருக்குது இந்த மோடி அரசு அப்படிங்கிறத மக்கள் மத்தியில தீவிரமா சொல்ல வேண்டிய ஒரு காலகட்டம் இருக்கு. மோடியோட இந்த பொய்யை முறியடிக்கணும்னு சொன்னா தேசிய கட்சிகள், குறிப்பாக காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள், இன்னும் பிராந்தியத்துல வட இந்தியாவில் இருக்கிற பிராந்தியத்தில் அவரை எதிர்கொள்கிற உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற முலாயம் சிங் கட்சி, பீகார்ல இருக்கிற லாலு பிரசாத் கட்சி போன்றவர்கள்லாம் வந்து மிக தீவிரமாக அது இந்துக்களுக்கு எதிரான கட்சி தான், அது என்னெல்லாம் பண்ணிருக்குது அப்படின்னு தான் அதை எதிர்கொள்ளணுமே தவிர மாறாக மோடி முஸ்லீமுக்கு எதிராக பேசிட்டாரு அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்வதைத்தான் மோடி விரும்புகிறார்.
உண்மையில் பாஜக அது மிக தீவிரமாக எண்ணிக்கை அளவில் பார்த்தீங்கன்னா முஸ்லிம்களுக்கு எதிராக அவங்க பேசியிருக்கலாம், சட்டம் கொண்டு வந்திருக்கலாம். ஆனா அந்த ஆட்சியில் 10 ஆண்டு கால ஆட்சியில் எண்ணிக்கை அளவில் மிக பெரும்பாலும் நடுரோட்டுக்கு வந்த மக்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான இந்து மக்கள் தான் பாஜக ஆட்சியில் நடுரோட்டில் வந்திருக்கிறாங்கிற உண்மையை வந்து உரத்து நம்ம சொல்லணும். அதுவும் குறிப்பாக எதிர்கட்சிகள் சொல்லணும், தேசிய கட்சிகள் ஒவ்வொரு ஊர்ல சொல்லணும். அதை நான் ஏன் இங்க தமிழ்ல பேசுறேன், தமிழ்நாட்டுக்குள்ளார பேசுறேன்னு சொன்னா, இதை கேட்கிற தேசிய கட்சியை சேர்ந்த தமிழ்நாட்டில் இருக்கிற பிரமுகர்கள் தங்களோட தொடர்புகளை பயன்படுத்தி தேசிய கட்சி தலைவர்களை, rahulgandhi போன்றவர்களை, முலாயம் சிங் யாதவ், லாலு பிரசாத் போன்றவர்கள்ட்ட பேச சொல்லி அவர்கள் இது போன்ற எதிர்த்தாதான் மோடியோட அந்த பொய்யை முற்றிலுமா வீழ்த்தி மோடி ஏறக்குறைய தோல்வியை ரொம்ப நெருக்கமா தோல்விக்கிட்ட போயிட்டாரு. அந்த தோல்வியிலிருந்து தப்புவதற்கு இந்த 4 ஸ்டேட்ல இது பயன்படும் பாக்குறாரு. இதை முற்றிலுமா அம்பலப்படுத்திட்டா இதுவரை 4 ஸ்டேட்ல அவங்க ஜெயிச்சதற்கான வாய்ப்பு இல்லாமல் நடுத்தருக்கு வந்துருவாங்க. ஏன்னா இப்ப குஜராத், ராஜஸ்தான் பல்வேறு மாநிலங்கள்ல சாதி ரீதியா மக்கள் வந்து மோடிக்கு எதிராக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, பாஜக எதிர்ப்பு தெரிவிக்கிற வடிவங்கள் மாறி இருக்குது. இந்துக்கள்னு ஒரு பக்கத்துல இவங்க நெருக்கி போனாலும் அவங்க அந்த பக்கத்துல சாதி ரீதியா வந்து பாஜக அரசு நம்ம நடுத்தர நிப்பாட்டிச்சுங்கிற புரிதல் அங்க வந்திருக்குது. சமீபத்துல வந்து ராஜபுத்திர சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து தொடர்ந்து எல்லா ஸ்டேட்லயும் அவங்களுக்கு எதிராக போராடுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் மோடியோட தோல்வியை உரத்து சொல்லுது. அந்த நேரத்துல தான் அவர் வந்து தன் இஸ்லாமிய வெறுப்பின் மூலமாக இந்து உணர்வை கட்டமைக்க பார்க்கிறார். கூட்டணி கட்சிகள் அதை தகர்க்கணும்.